அன்பு உறவுகளே அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்காள பரமேஸ்வரிக்கு இந்த இடத்துல பொங்கல் வச்சுட்டு இருக்கோம். அடுத்து சமயபுரத்து மாரியம்மனுக்கு அந்த பக்கம் வச்சுட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் ஆல்ரெடி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து நம்ம அம்மன் ரெண்டு பேத்துக்கும் அங்காள பரமேஸ்வரிக்கும் சமயபுரத்து மாரியம்மனுக்கும் பொங்கல் வச்சுட்டு இருக்கோமா. இப்போதான் பொங்கல் வச்சுட்டு இருக்கோம். எவ்வளோ நேரம் ஆகும் பிரியா பொங்கறதுக்கு கேட்டு சொல்லு.
இன்னும் நேரம் கிடையாதுக்கா.
இன்னும் நேரம்னு இல்லையா?
சொல்ல முடியாதுன்றா.
ஆமா
சாமியை காமித்தாங்க. சொல்ல முடியாது, இன்னும் நேரம்னு இல்லை.
ஆமா,
ஆமா, எப்ப வேணாலும் நடக்க, எப்ப வேணாலும் குலவை போடுங்க,
மா ஆமா மா மழை பேர் மா என்ன மழை பேரும் மகப்பேரும் வந்து மா மாயவனுக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி பொங்க எப்போ பொங்குதுங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும்.
தெரியாது.
எல்லாமே கிளம்பி வந்துருச்சு.
ம் வாடித்தாங்க. வா சாமி, அந்த பக்கம் போகணும் வா. ஆமா வா. உனக்கு எப்ப பாரு த்ரீ ஒன் ஸ்டார்ட் அப்படிங்கும் போது வேகமா சொல்லிட்டு விட்டியாரு வந்து.
ஏய்
ஆமா ஜெயம்மா ரெடி ஆயிட்டாங்களா இங்க?
என்னப்பா ரெடி ஆகிருக்காங்க சமைச்ச.
ஆமா, இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சமயபுரத்து மாரியம்மனுக்கு இந்த பக்கம் ஒரு பொங்கல் வச்சுட்டு இருக்கோம்.
அந்த பக்கம் வைங்க.
உறவுகளே, உங்க வீட்டுல எல்லாருமே இன்னைக்கு வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுருப்பீங்க. கண்டிப்பா தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. என்னோட அன்பு உறவுகளை, நீங்க எல்லாரும் நூறு வருஷம் எந்த ஒரு
போப்பா
பொங்குதுடி பொங்குதுடி, அடி பொங்குதுடி, இங்க பாருடி.
ஏய் கம்பல்மா அதை எத்தனை ஏட்டி போட்டு பத்தியா? ஆமா ஆமா. ஐயோ பொங்கல் ஆத்தா பொங்கல் பொங்கல். அதை சாக்கி வச்சு எங்களை ஏட்டி ஏட்டிட்டு இருக்காங்க. அரிசி அரிசி
சூப்பரா பொங்கிடுச்சு.
அழகா பொங்கிட்டான். நாங்க தான் பொங்கிட்டோம், எங்கள் பொங்க தான் பொங்கிடுச்சு.
அமைதியா இருடி.
ஐயோ ஏன் பாக்கா அவ எத்தனை ஏட்டி போட மாட்டாங்க பாத்தியா?
வா
சாமி ஆத்தா, நாங்க எல்லாரும் நிறைஞ்சு எப்பயும் ஒரே மாதிரி இருக்கணும்.
புல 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 அவ்வளவுதான் சொல்லு.
சாமி ஆண்டவா,
வாயில போட்டுறாது, உலப்பானையில போடணும். ஆமா, விளையாட்டமா எப்படி அழைச்சிட்டு கூடாது.
இது எப்படி மது?
ஆ அங்க போமா, அங்க போமா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கட்டண்டி பொங்கட்டண்டி போடு குழவைய.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
கரீனா. ம்
ஏ பொங்கல் பொங்குதுடி, அடி பொங்கல் பொங்குதுடி, பொங்கலே பொங்குதுடி, குண்டி பொங்கல் பொங்குதுடி.
ஏய் அடி விளக்க மாத்த கொண்டு அடிச்சு போடாமா அடி. ஆமா சரி, இன்னைக்கு அடி
வாடி ஓடினா விளக்கமா பிச்சு போயிரும். உனக்கு என்ன வயசு?
பொங்க
ஏடியா இப்ப இப்ப பொங்கல் பொங்கல் அதை கேளுங்க. இப்ப அது அது வாடி போறதுக்கு அப்புறம் தான் பிரச்சனையா?
போடு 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 பாக்கியா, போடு பாக்கியா.
ஐயோ ஐயோ அடி,
வாட்டமா நின்னாலா நல்ல விறகுக்கேத்த கட்டதே அது.
நொறுக்கி விட்டுறேன் பாத்துக்கலாமா. ஒரு மட்டும் இல்லாம மறுகாது இல்லாம
ஒரு ஆர்வத்துல அப்படி சொல்றதுதான்.
போடுமா
ஒரு அது கூட ஏத்துக்க மாட்டேங்கிற அக்செப்டே இல்லை உங்ககிட்ட.
போடுமா.
ஏடி
போடு பிரியா.
பொங்கலோ பொங்கல், பொங்கல் பொங்குதுடி.
போடுடி.
போடு போடு போடு. சாமி ஆண்டவா
போடு.
கையில அளவளவா அள்ளி போடு.
ஆ
போதும். ஒரு டைம் ஒரு டைம் தான் பொண்ணு. இங்க வாடி, நல்லா இருக்கியா?
நீ அள்ளி போடு. பூஜா அள்ளி போடு.
அள்ளி போடு. அடுத்த வருஷம் எல்லாம் சீர் வைக்கிற மாதிரி போடு.
போடு அள்ளி போடு.
போடி.
வாயில அள்ளி போட்டுறாதடி.
ஆ
ஏம்மா குழிக்கரண்டி கொண்டாங்க, தண்ணி மோக்கணும்.
போடு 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 போடு.
போடுமா நம்பிடுடி, தண்ணி மோக்கணும்.
ஏய் ஏண்டி நீ மட்டும் அவ்வளவு பெரிய கை போடுற? நாங்களாம் கம்மி கம்மியா தானே போட்டோம்.
டக்கு டக்குன்னு போட்டாதாண்டி வேகும்.
இதை ஊத்திட்டு கொடுடி.
போடு, இன்னொரு அஞ்சாறு அள்ளி போடு.
நீ வாய் அடிக்காம விறகு ஏறி
ஆமா விறகு தள்ளி விடு.
விறகு தள்ளி விடு. நெருப்பு பத்துன்னு பத்தி நெருப்பு பத்திக்கணும்.
இப்ப எனக்கு தெரியும் நீ என்ன சொல்ல வந்தேன்னு எனக்கு தெரியும். பத்து எரி இருக்கு. நான் என்ன நெருப்பா?
நெருப்பு இல்லையா நீ?
ஏண்டி ஒரு குழிக்கரண்டி எடுத்துட்டு
நான் நெருப்பு தாண்டி தொட்டை
ஆ
வரக்கூடாதா?
எரிஞ்சிருவேன்.
அதைத்தான் அதில் எரிச்சு காமெடின்ற. அங்க எப்படி அங்கதான் அரிசி போட்டு
அங்க இதை விட மோசம், கண்ணு ஓட்டக்கரண்டியை கொண்டாந்து வச்சுக்கிட்டு சும்மா பூரி பூரி சுடுற ஒரு வேலைக்கு நாய் லாய்க்கு இல்லை.
அடடடடடடடடடடடா. ஏங்கடி உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு ஒ- ஒரு ஒரு வேலை கூட வாங்க முடியாதுடி.
நாகரிகமாலா? ஆமா ரொம்ப வேலை வாங்கணும் இன்னைக்கு.
ம், ஆ.
ஏன்னா நீ சூப்பர்வைசர்ல
தீப்பெட்டி இந்த கொண்டு வரோம்.
அம்மா ஒன்னும் ஒரு சவுண்ட் இல்ல.
என்ன செய்வியோ தெரியாது.
அடி அந்த ம- அந்த மட்டையாவது எடுத்துட்டு வாடி போடி.
அங்கெல்லாம் அரிசி போட்டா சொல்லுங்க.
அங்க அரிசி போட்டாச்சா என்னன்னு பாத்துக்கோ.
போட்டு தானே வந்தாங்க.
தண்ணி இறைக்கணும்.